கடைசியில் பால் டாய் சாப்பிட்ட மாதிரி ஆகி போயிடும் நினைக்கக்கூடாது. கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி தான் இருக்கும். இருந்தாலும் பட்டிமன்ற தலைப்புமே நாங்கள் உங்கள்கிட்ட ஒளிமறைவா இல்லாமல் மேலே எழுதி போட்டோம். நீங்க வாட்டு படிச்சுங்க, என்ன வேணாலும் இருக்கும். ஏன்னா இதுல 45 ஜோக் சொல்லுங்க, தலைப்பை மறந்து போயிருக்கும். இது என்ன கீச்சு கீச்சுக்கிட்டே இருக்கு. நல்லா பெரிய மிக்சர் போர்டு வச்சிருக்கலாம்ல. ஆமா, மேலே ஏத்துக்கினேன், இதெல்லாம் மானிட்டர் ஏத்துக்கினேன். கட்டி எங்களை கூட கட்டி மேலே ஏத்துக்கினேன். மேலே இங்கிட்டு ஒரு அதை விட ஒரு பாக்ஸ் திருப்புங்க. ஏன்னா பாடுவாங்க, அதெல்லாம் வேணும். டம் டம்னு அடிக்கிறப்ப தும் தும்னு கலந்துடக்கூடாது. பாரு, அது திருப்பி பாரு. பாக்ஸை திருப்புறீங்களா இல்லை நாங்கள் அங்கிட்டு முன்னாடி வந்து உட்காருவாங்க? சரி சொல்றேன், அங்க ஒரு நாள் ஊர்லயே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு போட்டோ பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதான் முன்னாடி அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக.
அனைவரும் கொஞ்சம் உட்கார்ந்து பார்க்க மாதிரி உட்காருங்க, உட்கார்ந்து பாருங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ளீஸ். எல்லாம் உட்காருங்க. ஸ்ரீதர் கொஞ்சம் உட்கார சொல்லு, எல்லாத்தையும் உட்கார சொல்லு, கொஞ்சம் எல்லாத்தையும் உட்கார சொல்லு, கொஞ்சம் எல்லாம் உட்காருங்க.
ஏன்னா நாங்கள் நிகழ்ச்சி போயிட்டே இருப்போம். போகும்போது அந்த பாக்ஸ் எடுத்து இங்க பின்னாடி போடுவோம்.
Hello, hello, testing, hello, check, check, testing, hello.
ஏன்னா 850 ஜோக் கொண்டு வந்திருக்கேன். வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, ஏன்னா நம்மளுக்கு நேரமும் குறைவா இருக்கு. அதுதான் முடிஞ்ச அளவுக்கு திரும்புங்க. முதல்ல நீங்க திரும்புங்க. நீங்க திரும்பாம அதை திரும்பினா அப்படி தச்சு விட்டு போயிடாங்க ஐயா பின்னாடி. அவரே ஆவேசம் எடுத்துக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்காரு பெருமை சார். ரெடி. வாங்க வாங்க. அது நல்லா தான் இருக்கு. அது சும்மா கொஞ்சம் ஓய்வு. ஏன்னா தும் தும்னு தட்டும்போது டப் டப்புன்னு இது. இந்த நிகழ்வை எங்களுக்கு வழங்கி எங்களை அழைத்து வந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அருமை நண்பர், பட்டிமன்றத்தின் சூறாவளி, திரைப்படங்களையும் நடித்து வந்து கொங்கு மண்டலத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மஞ்சுநாதன் அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷம் கொடுத்து அவரை அன்போடு வரவேற்றுங்க.
ஏன்னா நான் அடிக்கடி மேடையில் சொல்றது, கொங்கு மண்டலத்தின் அழகு என்னன்னா அந்த கொங்கு பாசை ஒண்ணு சொல்லுவோம். இன்னொன்னு, தென் மாவட்டங்கள்ல வேலை தேடி வர்றவங்களுக்கு வேலை கொடுக்கிற ஊராக திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த வரைக்கும் சரணாலயம் ஒன்று. பறந்து வர பறவைகளுக்கு எப்படி சரணாலயம் அடைக்கலம் கொடுக்குதோ அதே மாதிரி வேலை இல்லாத மக்களை ஒரு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் சொல்லக்கூடிய கோயம்புத்தூரா இருக்கட்டும், அதே அந்த பாசையா இருக்கட்டும். வாங்க போங்க, 4 வயசு குழந்தை சாமின்னு சொல்ற ஒரு உட்காரு இங்கிலீஷ்ல சொன்னா கூட அந்த வாங்க வரும், சிட்டிங்கோ ஸ்டாண்டிங்கோ அப்படின்வாங்க. அதுல கூட ஆங்கிலத்திலோட கொங்கு பாசையை கொண்டு வரக்கூடிய அழகான விஷயம். அதோடு அருமை தம்பி, அருமையான ஒரு பேராசிரியர், இந்த அழகான விவாதம் எதை நோக்கி இருக்க போகுதுன்னா, மக்களுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் இருந்தது வாட்ஸ்அப் காலத்திலா. பாத்தீங்களா, சுச்சுவேஷனுக்கு ஏற்றபடி கால மாற்றத்தை தலைப்பை வச்சிருக்கோம். மகிழ்ச்சியும் மனநிறைவும் அதிகமாக இருந்தது வாட்ஸ்அப் காலத்திலா அல்லது வயல்வெளி காலத்திலா? அதாவது முன்னோர்கள் வாழும் போது அந்த மென்மையான வாழ்க்கை. கிராமியம் சொல்லி ஊர் பேர் கிராமியம். அழகான கிராமம் சொல்லாதீங்க சார். கிராமம் என்றாலே அழகுதானா, இல்லைன்னா அழகான கிராமம் தனியா சொல்றீங்க. அப்படி ஊருக்கு இடத்துல ராமியம்னு பேரே வச்சிருக்கீங்க. அப்ப அந்த கிராமிய வாழ்க்கையில பண்பாடோடு இயற்கை உணவோடு சாப்பிட்டு நீந்தடிச்சு குளிச்சு வாழ்க்கை எவ்வளவு அழகா இருந்ததுன்னு சொல்றதுக்கு ஒரு 3 அழகான கவிஞர் பெருமக்கள். இல்லைங்க, எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, ஓடிக்கிட்டே இருக்கோம், பரபரப்பா இருக்கும், எதை பத்தி நாங்க வெட்டிக்கிறத உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் கிடையாது சார். இந்த காலம் தான் துரிதமான காலம், வேக மின்னல் வேகத்துல இருக்கும் சார். நாங்க உழைப்பவர்கள் சொல்லி வாட்ஸ்அப் காலம் தான் பேசுறதுக்கு 3 அறிஞர் பெருமக்கள் இவர்கள்லாம். ஆமா, வயல்வெளி காலம் என்றைக்கு மஞ்சுநாதன் வந்த மாதிரி அருமை தம்பி பேராசிரியர் மாலத்தீவில் முனைவர் பட்டத்தை பெற்று இப்பொழுது கல்லூரியில் பேராசிரியராக இருந்து கொண்டு இரவு நேரங்களை இப்படி கலைக்கூடமாக பல்கலைக்கழகமாக மாற்றி வரக்கூடிய அருமையான கவி நடை பேச்சுக்கும் நல்ல சிந்தனை சிரிப்பு பேச்சுக்கும் சொந்தக்காரர் சேலம் அப்பு அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அன்போடு வரவேற்கிறேன். அதைத் தொடர்ந்து எங்க பட்டிமன்றத்தில் முதலாவதாக இணைகிறார். முந்து நாள் ஒரு ஆள் வந்தார். சார் எனக்கு தான் சார் முதல் பட்டிமன்றம்னாரு, எனக்கு அது கடைசி பட்டிமன்றமா போயிடுச்சு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா தினந்தோறும் இளைய தலைமுறை இந்த பெண்கள்லாம் மேடைக்கு வரணும். எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர்னா அந்த பேச்சுத்துறை தமிழுக்கு யார் வரணும்? அந்த வகையில வருணை பேரே பாத்தீங்களா, இவ்வளவு அழகான பேரு, ஆசிரியரா இருக்காங்க. அதே போக பட்டிமன்றத்திலும் பிரமாதமாக பேசி வரக்கூடிய வருண் அணி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அன்போடு வரவேற்கிறேன்.
அதே போல நம்ம பகுதிக்காரங்க இந்த பட்டிமன்றத்தில் இதெல்லாம் ஒரு அழகு. ஒவ்வொரு மேடைக்கும் ஒரு ஆள் புதிதாக வரும்போது பட்டிமன்றத்துக்கு புதிய விஷயங்கள் கிடைக்கும். வழக்கம் போல விஷயங்கள் இல்லாம புதிய விஷயங்கள் கிடைக்கும். அந்த வகையில் உங்க பகுதிக்காரங்களே இந்த மேடையில் அழகு. ஏன்னா எல்லா ஊர்லயும் ஒரு திறமைசாலி இருப்பாங்க. அந்த வகையில உங்க பகுதியை சேர்ந்த இன்று முதல் அவங்க அரங்கேறாங்க. நீங்க அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க கொடுக்குற கரகோஷம் அவங்களை மிகச்சிறந்த பேச்சாளராக்கி கடைசியில் இங்கேயே நடுவராக்கிற அளவுக்கு உங்களுடைய கரகோஷம் கொடுக்கும். ராகவி, அன்பு குழந்தை ராகவி குழந்தை. அன்பு குழந்தைன்னா குழந்தை மாதிரியே தான் இருக்குப்பா, ரொம்ப அழகு. இவங்கெல்லாம் என்ன பேச போறாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை பாத்தீங்களா? இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு 30 வயசு, 25 வயசு, 15 வயசு ஆஸ்பத்திரிக்கு ஏன் போறோம்? அதுக்கு ஒரே காரணம் தான். இவங்க என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? இந்த ஆட்டு உரல் கருக்கு கருக்குன்னு ஆட்டும் போது 110 120 வயசு இருந்தாங்களே அப்படின்னு அவங்க ஒரு வாசம் சொல்லுவாங்க. என்னைக்கு இந்த உரல் வீட்டை விட்டு வெளியே போச்சோ இந்த உடல் மருத்துவமனைக்கு போயிடுச்சு சார், ஆரோக்கியம் போனது. எங்களை நீங்க மறந்த பின்னாடி அம்மிக்கல்ல மறந்தீங்க, ஆட்டு உரலை மறந்தீங்க, இன்னைக்கு பின்னாடி கிடைக்கும். எங்க காலத்துல ஏழைகள் அதிகமா இருந்தாங்க, உண்மைதான். விவசாயிகள் இருந்தான், தினக்கூலியா இருந்தோம், ஏழைகள் அதிகமாக இருந்தோம் வயல்வெளி காலத்தில். ஆனால் எவனும் கடனாளியாக இல்லை. அதான் முக்கியமான விஷயம். உங்க வாட்ஸ்அப் காலத்துல பூரா கார் வச்சிருக்கீங்க, ஆனா லோன்ல வாங்கிருக்கீங்க. அதனால அந்த பேர் என்னது? கடங்காரா அப்படின்னு பேர் எப்படி வந்துச்சு? இந்த காரு கடன்ல வாங்கினதா, அதான் கடங்காரா. ஆனா புகை தள்ளிட்டு போயிடும் பகுமானமா. ஆனா மனசுக்குள்ள திக்கு திக்கு, ஐயோ 5ஆம் தேதி என்ன செய்ய போறோம், இஎம்ஐ எடுப்பானே. வாட்ஸ்அப் காலம். ஆக வாட்ஸ்அப் காலமே என்று பேசுறதுக்கு பாத்தீங்களா பெரிய கெத்தா உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன நினைக்க, எப்ப முடியுதோ, எப்ப பஸ்ஸோ, எத்தனை மணிக்கு, எங்க, இந்த சிந்தனையை நம்ம பட்டிமன்றத்தை சிந்திக்கிறாங்க நினைக்கிறேன். அவங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா, கோயில்பட்டி ஒன்றியம், ஆமா, டோர் நம்பர் 3/7 இபி காலனியிலும் வருகை புரிந்துள்ள நிரம்ப நீங்க தொலைக்காட்சியில் பார்க்கலாம், டிவி ஆஃப் பண்ணாலும் பார்க்கலாம், பின்னாடி வந்து சந்தில் எட்டி பார்ப்பாங்க. அப்படி ஒரு வினோதமான டிவி பேச்சாளர் அவங்க. அது இல்லாம யூடியூபர், எல்லா யூடியூப்லையும் பார்க்கலாம். நாளை நீங்க சைக்கிள் டியூப்லையும் பார்க்கலாம். அன்னைக்கு பார்க்கிற வாழ்க்கைக்குள்ள வந்துட்டு இருக்காங்க, வாழ்க்கையே போச்சு. நாங்க அவர் டியூப் அடிச்சுட்டு கிடக்கார் பாவம். அது போக இதெல்லாம் நகைச்சுவையா சொன்னாங்க கூட, என்னதான் வாட்ஸ்அப் காலம் பேசுனா கூட வயல்வெளி காலத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இருக்கு. தமிழகத்தினுடைய ஜல்லிக்கட்டினுடைய முதல் பெண் வர்ணனையாளர் என்ற பெருமையும் பெற்றிருக்கக்கூடிய அன்ன பாரதி கோயில்பட்டி.
எல்லா மேடையிலும் பேசியிருக்காங்க. போன வாரம் தூக்கு மேடையில கூட 15 நிமிஷம் பேசிட்டு நேரம் அவன் சொன்னான், உன் பேச்சை கேட்டாண்டி தூக்குல தொங்குனே அப்படி தொங்குறவனை கூட வாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணன் சிரிச்சிட்டு வர்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் புது சட்டை போட்டுக்காருன்னு அர்த்தம். அதே போல அதே அன்னைக்கு பாத்தீங்களா, இந்த மேடையில் சரிக்கு சமமாக பெண்கள் இருப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான தருணம். அப்படி வரணும் சார், பெண்கள் வெளியே வரணும். ஆனா வயல்வெளி காலத்துல அப்படி இல்லையே. எங்க வாட்ஸ்அப் காலத்துல ஆனா பெண்களை மேடையேற்றி அழகு பார்க்கிறோம். இத்தனை பேச்சாளர்கள் ஒரு காலத்துல வெளியே நின்று பேசாது. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அழகான நகைச்சுவை சொன்னாங்க. அம்மா இதெல்லாம் நீங்க மேடையில் வந்து சொல்லாமே அப்படின்னு. போங்க தம்பி எல்லாம் சிரிப்பாங்க அப்படின்னு. ஜோக்குனாலே சிரிக்கிறேங்க. அப்படி வெளிக்கொண்டு வந்த காலம் எங்களுடைய வாட்ஸ்அப் காலம் சார் என்று பேசுறதுக்கு அவங்க பாத்தீங்கன்னா பேராவூரணி பட்டுக்கோட்டை அந்த ஊர்ல இருந்து போஸ்ட் உமன். நீங்க போஸ்ட் மேன் கேள்விப்பட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே இப்பதான் சரியான வேலைக்கு சரியான ஆளை போட்டிருக்காங்க. பெண்களை போஸ்ட் உமனா போட்டா தான் நல்லது. அப்பதான் உடனே டெலிவரி ஆகும். இன்ன வரைக்கும் பேசாம டெலிவரிக்கு மட்டும் சிரிக்கிறாங்க. ஏன்? அவர் வேலையே டெலிவரி ஆக்குறது தான். இவரை நம்பியே ஒருத்தர் இந்த பிரசவாடே ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. அரிமுத்து அப்புறம் எப்ப வருது, இந்த வருது அப்படின்னு. அதெல்லாம் ஒரு கணக்கு வழக்கு தான் இருக்கட்டும். அவங்க பேராவூரிலிருந்து நிரம்ப காமெடி ஜங்ஷன் கலக்கப்பியார் நிகழ்ச்சியெல்லாம் பேசியிருக்காங்க. இதுதான் ஒரே நேரத்தில் பெண்கள் எப்படி வேகமா இருக்குன்னு பாருங்க. வாட்ஸ்அப் காலத்துல வேலைக்கும் போவோம், நிகழ்ச்சிக்கும் போவோம், எல்லாமே எங்களால சிறப்பாக இயங்க முடியும் என்று நிரூபிக்கக்கூடிய பேராவூரணியை சேர்ந்த நீலவேணி அவர்களுக்கு பெரிவாரியான கரகோஷம் கொடுத்து உங்களுடைய அன்பு வாழ்த்துக்களை சொல்லுங்க. அதே போல ஐயாவுக்கு டைம் இருக்கா இல்ல சொல்லுமா சார்? என்ன நேரம் இல்லைன்னு பார்த்தோம். இருந்தாலும் பல தடவை வந்துட்டீங்க. உண்மையிலேயே பாலகுமாரன் என்ற மிகச்சிறந்த எழுத்தாளர்கிட்ட துணை எழுத்தாளராக இருந்தார். அதோடு அவர் சோழி முடிஞ்சுச்சு. முடிஞ்சா என்னது, அதான் பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு குறும்பட இயக்குனர், ஈரோட்டில் நிறைய குறும்படங்களை இயக்கி கொண்டு, அது மட்டும் இல்லாமல் பாடல்களே அது மாற்றி எழுதி அதை உல்டாவாக பாடி மக்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு தனித்திறனை பெற்றவர். ரொம்ப காலம் கால் நூற்றாண்டாக மேடையில் பேசி வருகிறார், இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறார். அது பெரிய விஷயம். சலிப்பில்லாத ஒரு சாதனையாளர், அதான் முக்கியம். சலிப்பில்லாம நான் பேசிக்கிட்டே இருப்பேன் சார். கேட்கிறாங்களோ கேட்கலையோ அது எனக்கு முக்கியம், நான் பேசிக்கிட்டே இருப்பேன் என்று சொல்லி ஈரோட்டிலிருந்து வருகின்ற பிரபு அவர்களுக்கு பெருவாரியான காரணம் சார். இந்த 6 பேர்லயே இவருக்கு ஒரு பாராட்டு, தனி பாராட்டு சொல்லணும். வேகமா கிளம்பி வாங்கன்னு மஞ்சு சொன்னோன்னே டபக்குன்னு இருட்டுக்குள்ள ஒய்ப்போட சுடிதார் எடுத்து போட்டு வந்துட்டாரு. அது வெளியே தெரியக்கூடாதுன்றக்கா ஒரு சின்ன கோட்டு கோட்டு போட்டுன்னு அவர் தான் நடுவர் நீங்க நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா உள்நோக்கம் என்னன்னா அதை பின்னாடி கொஞ்சம் கிழிச்சிருக்காரு, தெரியக்கூடாதுன்றக்கா அதை மறைச்சிருக்காரு. பாத்தீங்களா, வர்ற அவசரத்துல ஒண்ணு 7ஆம் நம்பர் செருப்பு, ஒண்ணு 9ஆம் நம்பர் செருப்பு, ஒரே குழப்பத்துல வாழ்ற அந்த ஆண்கள். இதான் வாட்ஸ்அப் காலம். ரொம்ப நன்றி சார். வந்து நிறைவு செஞ்சேன். உங்க ஜோக்கு நிறைவேறந்தானே உட்காரலாம்.
இவங்கெல்லாம் நாங்க வந்து அது பாத்தீங்களா சார், எங்களுடைய நோக்கம் இதான் சார். வந்த மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது இப்படி உட்கார்ந்து அம்மன் சன்னதி பக்கத்திலே உட்கார்ந்து மனசு விட்டு சிரிக்கிற உணர்வு என்ன சார்? சார், காலார நடந்து மனசார பேசி, காலார நடந்து மனசார பேசி வாயார சிரிச்சா போதும் சார், ஒரு நோய் நம்மளுக்கு வராது. அதுக்காக தான் இங்க வந்து கூட்டிருக்கீங்க. தாய் குலங்களா நிரம்ப சிரிங்க, நிரம்ப கைதட்டு மகிழ்ச்சியா இருங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கான நிகழ்ச்சி. 3 மணி நேரம் நீங்க நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது பெரிய உற்சாகமா போவீங்க, நல்ல தூக்கம் வரும். ஓராண்டுக்கு உங்களுக்கு எந்த நோய் அண்டாது அடுத்த நிகழ்ச்சி நடக்கிற வரைக்கும் என்று சொல்லி இந்த விழாவை பெருமையோடு வழங்கியிருக்கக்கூடிய விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள், அன்புக்குரிய நண்பர் மஞ்சுநாதன் எல்லாரும் உட்பட எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த பட்டிமன்றத்துக்கு மேலும் ஒரு மெருகூற்ற வண்ணமாக நல்ல இசைக்கலைஞர்கள், 2 இசைக்கலைஞர்கள். ஏன்னா இயல் இசை நாடகம் சொல்றான், இந்த ரெண்டுக்கும் உயிர் தர்றதே இசை என்பதனால் அது நடுப்பதில் இருக்கிறது. இசையால் மயங்காத இதயம் ஏது? பாத்தீங்களா, பாடுனா அப்படி இருக்கணும். சிலர் பாடினா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அழகா அந்த மேடையில பாடியும் இசை எழுப்பியும் நகைச்சுவை செய்தும் சிந்திக்க வைத்தும் சிறப்பாக அமையப்போது அந்த நிகழ்வை, இசை நிகழ்வை செய்ய இளையராஜா மற்றும் செல்வம் இசைக்கலைஞருக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. நல்ல கூட்டம் கூடியிருக்கீங்க, பெரிய மகிழ்ச்சி. இப்படியே உட்கார்ந்துருக்கணும். நிரம்ப கூட்டம், ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ரசிகர்கள் பார்த்ததுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இவ்வளவு தூரம் போறோமே, எப்படி இருக்க போறோமோ நாங்க பயந்து வந்தப்ப அழகான ரசிகர்கள் யாரும் எந்திரிச்சு போகாம, அப்படி போக நினைக்கிறவங்க ஒரு ஒரு ஆளா போங்க, தப்பு கிடையாது. குபீர் குபீர்னு குடும்ப குடும்பமா எந்திரிக்க கூடாது. வரும்போது வீடு வீடா வருது, போகும்போது வார்டு வார்டா எந்திரிக்க, அஞ்சாவது வார்டு கூட எந்திரிக்கணும். அந்த மாதிரி செட்டு சேர்க்காங்க பேசி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்ப நாங்க வந்துட்டு ரொம்ப தூரம் இருக்கிட்டு ஒரு டீ கடைக்கு டீ சாப்பிட போனோம். டீ சாப்பிட்டுட்டு ஒரு 5 பேர் செல்ஃபி எடுத்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டா சார், எனக்கு படபடன்னு வந்துச்சு. செல்ஃபி எடுத்து கேட்கிறேன், மேடம் நீங்க யாருன்னே அப்படின்னா, எங்களுக்கு இவ்வளவு அவமானங்கள் இருந்தா கூட உங்க சிரிப்பு சத்தம் கேட்கிறப்ப இந்த இடமே கோயிலாக மாறிவிட்டது. உண்மையிலே பெரிய அழகு. சிரிக்கும் போது ஒரு மனுஷன் கள்ளங்கவட எதுவுமே இருக்காது. அதெல்லாம் பெரியவங்க அந்த கால வயல்வெளி காலங்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? மாத்து உடை இருக்காது, ஒரே வேட்டியை 10 நாள் கட்டுவார். ஆனா ஒரு நோய் அவர் அண்டதில்லை. எந்த இடத்துல படுத்தாலும் தூங்குவார். 450 கொசு படுத்து கடிச்சுக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் அசலம். அப்படி வெளியே போய் அப்படி கார் கண்ணாடி இறக்கி அவர் பார்ப்பான். கார் கண்ணாடி இறக்கி பார்ப்பேன், சார் எப்படா இப்படி தூங்குறாங்க பாத்தீங்களா? போறாம போற அளவுக்கு வாழ்றது வயல்வெளி காலத்துல. அழகா உடனே தூங்குவாங்க. 10 மணி நேரம் தூங்குனாங்க, 110 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அதுதான் எங்களுடைய வயல்வெளி காலம். ஆனா எங்களுடைய வாட்ஸ்அப் காலத்துல பாத்தீங்களா சார், 10 நிமிஷம் இருந்தா இருக்க முடியாது. ஐயோ அப்படின்னா எதுக்கு என்னன்னே தெரியாது. ஆச்சரியமா இருக்கு. வாட்ஸ்அப்ல நல்ல நல்ல தகவல் அனுப்புறானா. இந்த வருஷம் பிறந்தோடனே எனக்கு வாட்ஸ்அப்ல ஒருத்தன் அனுப்பிட்டான் சார். இந்த வருஷம் பிறந்தோடனே பிள்ளையார் 5 மணிக்கு சாமி கும்பிட்டு வெளியே வரேன், எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் என்ன அனுப்பியிருக்கான் தெரியுமா? வருஷத்துல முதல் நாள் பாருங்க, ஒருத்தன் அனுப்பியிருக்கான். கிரைண்டர்ல அரிசியை போட்டா மாவு, வாயில அரிசியை போட்டா சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு. ஏன்னா வாயில அரிசியை போட்டு ஒருத்தர் புத்தாண்டு வாழ்த்து சொல்லுவாங்க. இதாயே அவங்க வாட்ஸ்அப் காலம். எதுக்கு எடுத்தாலும் நம்மால் மாதிரி பேசுறதுக்கு, அதுவும் போன்ல பேசுறதுக்கு உலகத்திலே ஒருத்தர் வர முடியாது. நீ பேசுங்க ஒரு ஆள்கிட்ட, மாப்பிள்ளை எப்படி இருக்கா பதில் சொல்லியா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். மருமகன் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரு. சரி மாப்பிள்ளை எப்படி படிக்கிறாரு, நல்லா படிக்கிறாரு. மாப்பிள்ளை ஒரு 20,000 ரூபாய் கேட்டிருந்தேன். ஹலோ மாப்பிள்ளை ஒரு 20,000, ஹலோ மாப்பிள்ளை கரகரன்றது வெளியே வந்து பேசு. அப்படியே ஆஃப் பண்றேன், சிம் கார்டு குப்பையில் போட்டு கிளம்பி. பாத்தீங்களா எப்படி பாத்தீங்க? இதெல்லாம் இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய பெருமக்கள் 6 பேரும் 6 அடையாளங்கள் உண்டு. பெருமை மிக்க பேச்சாளர்கள். அதுல இன்னொரு உட்பிரிவாக ராகவியும் இந்த பட்டிமன்றம் இணைஞ்சிருக்காங்க. இந்த 9 பேர், குறிப்பா 10 பேர்களை சிறப்பாக பேச வைக்க வேண்டிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கு. எப்படி தெரியுமா? இந்த இருக்கையிலும் இங்க உட்கார்ந்து இருக்கையிலும் இருந்தால் போதும், இவர்கள் சிறப்பாக பேசுவார் என்று சொல்லி என்னுடைய முன்னுரை நிறைவு செய்து, மகிழ்ச்சியும் மனநிறைவான வாழ்க்கை எங்களுடைய வயல்வெளி காலத்தில், அதாவது முன்னோர்கள் காலத்தில், விவசாய காலத்தில் தான் இருந்தது என்று சொல்லி பேராசிரியர் அபு அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர் அன்போடு வரவேற்று.
Hello testing hello hello testing hello hello. இந்த விஸ்லிங் வருதுண்ணே, விஸ்லிங் வராம வச்சு விடுங்க. ஒரு ஆம்பளைக்கு இன்னொரு ஆம்பளை துரோகம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்து வச்சு விட்டுருங்க. Hello testing hello check check hello. வந்தாய தாயே வா மகனே என்றாயே தந்தாய நாவல் சரம் சரமாய் தமிழ் பாடு. உன்னை மறப்பேனா உன்னை பாராதிருப்பேனா என்னை தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணும் உலகம் தமிழ் தாய். வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்கு நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாமா வீற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கே கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மறலாம் தமிழுக்கு வாழ்த்து சொல்ல கை தட்ட 63 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்ததுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டுங்க, ஒண்ணும் வஞ்சனையே வைக்காதீங்க. அதுல குறிப்பா நம்ம ஊர் பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறாங்க. இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டினா உங்க முடி நல்லா வளரும். அங்க பாருங்க, கூட்டத்துல ஒரு அக்கா தட்டி போட்டு உடனே இருக்குது, உடனே எப்படிக்கா வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடி பாருங்க, அது வாட்டில் வளர்ந்துருக்கும். அன்னைக்கு அப்படித்தானே ஒரு ஊர்ல போய் சொன்னேன், இங்க இருக்க பெண்கள் நல்லா கை தட்டா முடி வளருங்க. ஒரு அக்கா தட்டி விட்டு இழுத்துச்சு, கையோட வந்துருச்சு. சவுரி முடி வச்சிருந்தா அதுவே மறந்து குடிச்சு இழுத்து அந்த மாதிரிலாம் இல்லாம வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. நல்ல ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க. மனுஷன் நிம்மதியா இருக்கிறதுக்கான காலம் வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா? வயல்வெளி காலம் உண்மையை சொல்ல நாங்க 4 பேர் வந்திருக்கோம், புதுசா ஒரு வரவு வேற. வயல்வெளி காலம் நாங்க உண்மையை சொல்ல வந்திருக்கோம், வாட்ஸ்அப் காலம் பொய் சொல்ல 3 பேர் வந்திருக்காங்க, தீர்ப்பு சொல்ல கில்லி மாதிரி நீங்க வந்திருக்கீங்க. இந்த ஊர் பேரு என்ன? ஊர் பேரு ராமியம்பட்டியா? இத பாராட்டி ஒரு பஞ்சு நல்லா சொல்றேன். ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம எப்படி கைதட்டல் வரும் பாத்தீங்களா?
ராமியன் அள்ளி. ஆனா இன்விடேஷன்ல ராமியம்பட்டின்னு போட்டிருக்கு. எதுனா கரெக்டா? ராமியம்பட்டியா? ரெண்டுமே கரெக்டா? ரெண்டுமே கரெக்ட். இப்ப இத பாராட்டு ஒரு பஞ்ச சொல்ற ஆண்கள் பெண்கள் வித்தியாசமா கைத்தல் வருமா இருக்கிறீங்களா? தனுஷ் நடிச்ச படம் குட்டி, இன்ட்ரெஸ்ட் தமிழ்ல பேர் வட்டி, கல்யாணமான பெண்கள் கால்ல போடுறது மெட்டி, கையை தட்டி நிகழ்ச்சியை ரசிக்கிற ஒரே பட்டி தமிழ்நாட்டுல நம்ம ராமியம்பட்டி. என்ன உற்சாகமா ரசிக்கிறாங்க பாருங்க. இந்த ஊரை பாராட்டுறதுக்கே இவ்வளவு கை தட்டு வர்றேன். எங்க பசங்களை இள காளைகளை ஆண் சிங்கங்களை பாராட்டுவாங்க. இந்த கைத்தல் அடுத்த லெவல் வரும் பாத்தீங்களா? டீ கடையில ரொம்ப நாளா தொங்குற பண்ணும், நம்ம ஊர் பசங்களை பார்க்காத பொண்ணும் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது. அடா, அடா, அடா. என்ன உற்சாகமா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ஒரு தலைப்பை கொடுத்துருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், வாட்ஸ்அப் காலம் வாட்ஸ்அப் காலங்கிறீங்களே, ஏதாவது உருப்படியா நல்ல விஷயம் இந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா நான் கேட்கிறேன். இப்ப பாருங்க, இந்த பசங்களா உட்கார்ந்துருக்காங்களே, இப்ப சின்ன பசங்களுக்குலாம் ஒரு சின்ன சேலஞ்ச், ஓகேவா? டீல் ஓகேவா? நான் இப்ப ஒரு பாட்டு பாடுவேன், ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். மக்கள்லாம் கை தட்டுறாங்க, திருவிழாவை சூப்பரா கொண்டாடும். டீல் ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லைன் நான் பாட, அடுத்த லைன் நீ பாடணும். ஓகே டீல் ஓகேவா? அன்னத்தை பாத்தியா? நல்லா நல்லா கைத்தட்ட கொடுங்க, நல்லா கைத்தட்ட. அடா அடா அடா, பிள்ளைங்களை எப்படி வளர்த்துருக்கீங்க பாருங்க. ஒரு லைன் அடுத்த லைன் அவனே சொல்றான். பட்டாம்பூச்சிடி. நல்லா நல்லா கைத்தட்ட கொடுங்க, நல்லா கைத்தட்ட கொடுங்க. ஏன் கொட்டாங்குச்சிங்கிறான், வெரி குட், சூப்பரா. இன்னொரு லைன் ஃபர்ஸ்ட் லைன் பாடணும், அடுத்த லைன் பாடணும். ஓகேவா? டீல் ஓகேவா? காத்து மேல. நல்லா நல்லா கைத்தட்ட கொடுங்க, நல்லா கைத்தட்ட கொடுங்க. அடா அடா அடா. இப்ப லாஸ்ட் பாட்டு அதோட நிப்பாட்டு. ஓகே. டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா. ஏட்டா நான் டங்கா மாறி ஊதாரிக்கிறேன், போடா நாதாரிங்கிறான் ஐயா. இப்ப பாருங்க, இன்னொரு பாட்டு பாருங்க. வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா. வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும் எதுவும் கிடைக்கலன்னா. எல்லாம் வாட்ஸ்அப் காலம் பண்ற வேலை சார். நல்ல சிந்தனை உள்ள விஷயத்தை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இப்ப லாஸ்ட் பாட்டு அதோட நீ பாட்டு. ஓகே டீல் ஓகேவா? எண்ணிய எண்ணியாங்க எய்துவேன். யோ சினிமா பாட்டை பாடு, திருக்குறள் கேட்கிற வேலை வைக்காத அப்படிங்கிறான். அதுதாங்க இந்த வாட்ஸ்அப் காலம். பூரா ரீல்ஸ் மோகத்துல வந்து பிள்ளைங்களை கெடுக்கிறதா அந்த வாட்ஸ்அப் காலம். ஆனா நல்ல சிந்தனைகளை கொடுக்கறதா எங்க வயல்வெளி காலம்னு சொன்னா இந்த மக்கள் இவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க, ஒரு திருவிழாவை கூட கொண்டாடுறாங்கன்னா இதெல்லாம் எங்க வயல்வெளி காலத்துல இருந்து வந்த பண்பாடு. அதை பாராட்டணும்னா சத்தியமா சொல்றேன், மனுஷன் நிம்மதியா வாழ்ந்த காலம் வாட்ஸ்அப் காலம் கிடையாது, அது வயல்வெளி காலம் தான். இப்ப இந்த மேடையிலே ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா நடுவுல, இந்த வாட்ஸ்அப் காலம் நல்லா இருக்குங்கிறாங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க, ஓகேவா? ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம்.
அப்பா, ஒரே சலசலப்பு.
எல்லாம்
ஒரு அண்ணன் ரெண்டு கையை தூக்குறாரு, அது கணக்கு வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அங்க பாருங்க, கார்ல ஒரு அண்ணன் தூக்குறாரு. காரணம் என்ன? பக்கத்துல வீட்டுக்காரமா அந்த கருவாப்பையை கேட்க அவளை தினாட்டா உட்கார்ந்து தூக்குங்க கையை ஒரே பொண்டாட்டி அடிக்கிற அடி தாங்க தூக்குறாரு. ஆனா இதே கேள்வி நம்ம தாய் பெண்கள் கேட்டு பாருங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்கள் கை தூப்பாங்க. ஏன் அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு இழிச்ச வாய் புருஷன் எனக்கு கிடப்பாங்க, அதனால எழுந்து இவரே புருஷனா வரணும். இந்த காலம் நல்ல காலம் நம்ம சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். இப்ப இங்க இருக்க கல்யாணமான பெண்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்க சார்பா. புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணி பர்ஸ்லயே ஹேண்ட்பேக்லயே வச்சிருக்கேங்கிற பெண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். அங்க பாருங்க, ஒரு அக்கா சொல்றாங்க, அந்த ஆளு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, மணி பர்ஸ்ல வர வச்சுக்கணுமா மணி பர்ஸ்ல அப்படிங்கிறாங்க. ரெண்டு அக்கா கை தூக்குறாங்க. ஏன் என்ன காரணம்? மணி பர்ஸை வந்து திறந்து பார்க்க மாட்டேன் போறான், சும்மா கையை தூக்கி கொடுக்குறாங்க. அந்த கான்செப்ட் தான். ஆனா சத்தியமா இந்த மேடையில பெருமையோட சொல்றேன், ஏன் பொண்டாட்டில என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒண்ணு இல்லைன்னு ரெண்டு போட்டோ மணி பர்ஸ்லயே வச்சிருக்கா. நல்ல ஒரு கைத்துல தயவு செஞ்சு கொடுத்து வைங்க. அவ்வளவு பாசம் அப்படின்னு கேட்கிறேன். இதை வச்சுதான் லோன் வாங்கணுங்கிறாங்க. என் போட்டோ வச்சு இவன் ஊர் வர லோன் வாங்கிறான், நான் இஎம்ஐ கட்டிட்டு அலையிறேன். இந்த காலம் மகிழ்ச்சியான காலம் நம்ம சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன்.
அவர் கையை தூக்குறோன்னு 7 ஜென்மத்துக்கு முன்ன இந்த ஒரு ஜென்மமே இருந்துக்கிட்டு இருக்கேன்டா. ஏண்டா 7 ஜென்மம்?
ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த ஆடியோவுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் தாராளமா கொடுத்து வைங்க. எக்ஸலன்ட். ஏன்னா சில இடத்துல மைக் நல்லா இருக்கும், மக்கள் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க, மைக் சரி இருக்காது. நம்ம ஊர்ல தான் மைக்கும் சூப்பர், மக்கள் சூப்பர், பட்டே காட்டுறாங்க. நிம்மதியா பேசணும். பட்டுக்கோட்டை பக்கம் அண்ணன் ஒரு ப்ரோக்ராம் கூட்டு போனாங்க. சவுண்ட் வந்து ஆடியோக்காரன் பார்த்து சொன்னேன், அண்ணன் சவுண்ட் வந்து ஏத்துக்கண்ண. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்டு தம்பி பேசுங்க. என்ன இது ஏத்துக்கிற சவுண்ட காண இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே கொஞ்சம் கொஞ்சம் ஊர்காலி நாக்கில் நக்கிட்டு ஏத்திட்ட தம்பி பேசுங்க. என்னன்னா ஏத்திட்டே ஏத்துங்கிற சவுண்ட காணுங்கிற இங்க அவர் இருந்தது போல ஏத்துனேன். நாளை காலையில 12 மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏத்தி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம உற்சாகமா ஆடியோ வச்சிருக்கிறாரு. நல்ல சிந்தனைகளை நல்லபடியா சொன்னது எங்க வயல்வெளி காலம் நாங்க இல்லைன்னு சொல்ல முடியுங்களா? இன்னைக்கு வர்ற பாட்டு ஒன்னாவது விளங்குதா நடுவுல நான் கேட்கிறேன். அன்னைக்கெல்லாம் பாட்டு எப்படி கொடுத்தான்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டை பாட்டு ஒவ்வொன்று தத்துவத்தை கொண்டதை அப்படியே புழிஞ்சு கொடுத்தான். இந்த பாருங்க, இந்த காலத்திலயும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு 4 பேர் கை தூக்குறாங்கன்னா அவரோட ரசிகர்கள் பாத்தீங்களா?
ஏன்னா அவங்க யாரும் தெரியாது, ஏதோ கை தூக்கிருக்காங்க.
அல்ல அப்படிலாம் இல்ல, நல்ல நல்ல ரசிக்கிறனால தான் கை தூக்குறாங்க. அப்ப நல்ல சிந்தனைகளை அன்னைக்கு கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு? ஒரு சாட்டையை சொல்லிட்டு பாட்டு கொடுத்தாரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
நான் ஆணையிட்டால் அப்படின்னு சமூக நீதி வந்து நின்னுச்சுங்க. இன்னைக்கு இவங்க பாட்டு கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் காலத்துல ஒரு பாட்டு கொடுத்து வச்சிருக்காங்க நடுவுல. ஏ சிங்கன மணி சிங்கன மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. ஏ சிங்கன மணி சிங்கன மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. நல்ல வேளை ஆணி எடுத்து நெஞ்சில அடிச்சான். இதுவே மாத்தி நெத்தில அடிச்சிருந்தா மூளை கலங்கிருக்குமா கலங்கிருக்காதா? இன்னொரு பாட்டு கொடுத்து வச்சிருக்காங்க நடுவுல. தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு. தீபாவளி தாவணி போட்டுச்சுன்னா ஆயுத பூஜைன்னா அன்றாயிரம் போட்டுச்சு, நவராத்திரினா நைட்டியா போட்டுச்சு. எல்லாம் ஒரு பாட்டு வக்காலத்து வாங்க வரீங்களே, வாட்ஸ்அப் கால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா நாங்க இருந்தோம்.
என்ன மண்டே மண்டே ஆட்டுறீங்க? ஏதாவது எழுதுங்க. அவர் கேட்கிற கேள்விக்கு என்னம்மா சிகரெட் எழுதிக்கிட்டு இருக்க? வாங்குற 70,000 ரூபாய் பேமெண்ட் சிகரெட் எழுதிக்கிட்டு இருக்க.
நடுவுல எங்க வயல்வெளி காலத்துல பழைய சோறு சாப்பிட்டுட்டு பலசாலியா இருந்தாங்க.
இந்த மைக் எனக்கு மாத்துங்கண்ணே, சவுண்டு எனக்கு தெரியல.
ஆமா, ஒண்ணுமே சரியாவே காதுல விழல.
இந்த மைக் மாத்துங்க. இல்லாட்டி நீங்க என்ன போன்ல பேசி அவரும் வாட்ஸ்அப்ல தான் இருக்காரு போலயே.
பழைய